Hello guys, so இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரத்துக்கு என்னென்ன உரம் வைப்போம் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மோஸ்ட்லி என்ன உரம் வைப்போம்னா, அது இங்கே வருங்க உரம் ஆல்ரெடி வச்சாச்சு, பார்த்தாவே தெரியும். சாணி டேரெக்டாக இங்கே கிட்டத்தட்ட அடிக்குது பார்த்தீங்களா. சாணிலாம் பார்த்தீங்கன்னா வலிச்சு கொஞ்சம் வறண்ட சாணியும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, வறண்ட சாணியும் பச்சை சாணியும் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தூவி விட்டுருவோம். மோஸ்ட்லி வறண்ட சாணியாக தான் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி தூவி விட்டுருவோம். தூவி விட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக தண்ணி பார்த்தீங்கன்னா வரும், தண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா மக்கி இது பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உரமாக மாறிடும். வேறு கடையில் கொடுக்குற எந்த உரமுமே பார்த்தீங்கன்னா வைக்கிறதில்ல. யூரியா, பொட்டாசு இது மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே நாங்கள் வைக்கிறதில்ல. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டோட களி மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏதோ பூச்சி வந்துச்சுன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து கடையிலேருந்து போய் பார்த்தீங்கன்னா மருந்து வாங்குவோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உரம் பார்த்தீங்கன்னா வந்து மாடு சாணியே தான். இதுக்கு மட்டும் இல்லை, மீதி முதல்ல பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வாழை மரம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது, அதை இங்கே எனக்கு காட்டுறேன். வீட்டுக்கு அதை கரெக்டாக தோட்டத்து சைடில் மட்டும் 2-3 வாழை இருக்கும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே மாட்டு சாணி தான். முக்கியமாக இது மாதிரி மரம் நெட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மாடோ ஆடோ வந்து கட்டக்கூடாது. அப்படி கட்டிங்கன்னு வச்சுங்க, அது பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் பிடிச்சி இழுத்து தின்னே போடும். அங்கே பார்த்தீங்களா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதி எடுத்துகிட்டு இருக்குது அந்த இடத்துல. அதனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எதுவும் செடி நட்டும்போது பார்த்தீங்கன்னா எதையும் நெட்டக்கூடாது. அதாவது எந்த மாடையும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கட்டக்கூடாது. இந்த ஒன்று தின்ட்டுருக்குது லைட்டாக, அங்கே வருங்க, அங்கே ஒரு செடி இருக்குது, அதையும் பார்த்தீங்கன்னா பாதி தின்ட்டுருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தின்று. அப்படி திங்காமல் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த மரம் எப்படின்னா இது மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உள்ளே தனியாக இருக்குது பார்த்தீங்களா, எதுவுமே கடிக்கல, நல்லா வளர்ந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சுங்காட்டி வருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக அந்த தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நான் எண்ணிட்டேன். 60 மரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது. கரெக்டாக என்னன்னு தெரியல, ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் இது மாதிரி பில்லாக இருக்குது. நான் தெரிஞ்சு எண்ணி ஒரு 60 இருக்கும், கொஞ்சம் மேலே கீழே இருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைடு நெட்டலான்னு பிளானிங் இருக்கிறோம். அந்த வேலி ஓரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மரம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கிட்டு வர மாட்டோம். இந்த மாதிரி தென்னை மரத்தை டேரெக்டாக வந்து தென்னை காயை வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். காயை வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை முளைக்க போட்டு அது முளைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பிடுங்கிட்டு வந்து வந்து நெட்டிடுவோம். அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இது மாதிரி நாங்கள் இன்னொரு 10 காய் வாங்கிட்டு வரலான்னு பிளானு. அது வாங்கிட்டு வந்தோடனே உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன், எப்படி முளைக்க போடுறது, முளைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்கும், ஆல்ரெடி முளைக்கு போட்ட மாதிரி நான் வீடியோ போட்டிருப்பேன். இந்த காய்களை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி முளைக்கு போட்டிருப்பேன். அந்த வீடியோ பழைய இதில் இருக்கும். நான் இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த மேலே கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துங்க. ஓகே, மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிற டைம் ஆகிடுச்சு, நான் போய் வச்சிடுறேன். இல்லைன்னா பாருங்கள் இது எப்படி பாட்டுக்கணும்.